ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராமனை பற்றி எழுதும் பொழுது ஒரு ஸ்லோகம் தவறாமல் குறிப்பிடுவதுண்டு. அது நீலகண்டனால் உமையம்மைக்கு எடுத்துரைக்கப்பட்டதாகும். அதை உச்சாரணம் செய்வதால் ஜெயமேற்படும், மங்களம் உண்டாகும், பிறவி பயனை பெறலாம், வாழ்வில் நன்மை பயக்கும். இதுதான் ராம மந்திரம். அழகிய முகமுடைய பர்வதராஜ புத்திரி யாம் எப்பொழுதும் ராம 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 என்ற புண்ணியமிக்க மந்திரத்தை மனப்பாடம் செய்து புரிவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று கேட்டால் அப்படி ஜபிப்பதால் மாதவனின் 1000 பெயர்களையும் முறையாக சொல்வதற்கு சமமாகும் என்றுரைக்கிறார் கைலாசநாதர். அதிலிருந்தே அந்த ராம மந்திரத்தின் மகிமையை உணரலாம். அந்த மந்திரம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இதன் பொருள், இந்த ராமா என்னும் பெயர் ராமே மகிழ்ச்சி அடைகிறேன். ராமே பெயர் தியானத்தில் மனோரமே, ஆழ்நிலை தியானத்தில் மன நிறைவு தருகின்ற சகஸ்ரநாம விஷ்ணுவின் 1000 பெயர்களை தத்துல்யம் சொல்வதற்கு ஈடாகும். ராமநாம பவித்திரமான ராமச்சந்திரமூர்த்தியின் ராம என்னும் பெயர் வர அழகிய ஆனேனே முகம் கொண்டவனே இதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஒருமுறை அனுமனை சோதிக்க எண்ணினார் மூவுலகைச் சுற்றும் விசேஷ தேவதூதர் நாரதமுனி. இலங்கை யுத்தம் முடிந்ததும் அயோத்தி நகர் திரும்பிய ராமர் வெற்றி விழா மற்றும் பட்டாபிஷேக கொண்டாட்டங்கள் முடிந்த பிறகு அரச சபையில் ரிஷி முனிவர்கள் கூடியிருந்தனர். நாராயண நாராயண என்ற கோஷத்துடன் நாரதரும் வந்து சேர்ந்தார். அனைத்து மகான்களையும் வணங்கியவரின் பார்வை பவ்யமாக அங்கு நின்றிருந்த ஆஞ்சநேயரின் மீது விழுந்தது. சோழியன் குடுமி சும்மா ஆடாதே அஞ்சனை மைந்தா, போர்க்களத்தில் தசரத ராமனுக்கு நீ ஆற்றிய பணி மிகவும் சிறப்பானது. இதோ இங்கே குழுமியிருக்கும் மகான்களிடம் ஆசி பெற்று கொண்டாயா இல்லையா என்று வினாவினவர் அந்த வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார். அதற்குத்தானே காத்திருக்கிறேன். தாங்களும் வந்து சேர்ந்து விட்டீர் தேவரிஷி, இதோ போகிறேன் என்று நகரலானான் அனுமன். கொஞ்சம் பொறு ஆஞ்சநேயா, அவசரப்படாமல் நான் சொல்வதை கவனமுடன் கேட்டு பின்பு செல் என்றார். மேலும் கூறினார், அனைவரையும் வணங்கி ஆசி பெற்றுக்கொள். ஆனால் ஒருவரை மட்டும் நீ தவிர்க்க வேண்டும். அதோ வலப்புறம் தனியாக அமர்ந்திருக்கும் ராஜரிஷி விஸ்வாமித்திரரே அவர்.
மறந்துவிடாதே என்றார். முனிவரே, இதென்ன தர்ம சங்கடம்? அது அபச்சாரமில்லையா என பிரபுவின் குருநாதர் அல்லவா அவர்? பிரபு என்ன நினைப்பார் என திகைப்புடன் கேட்டான். கவலைப்படாதே, நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. அவருக்குரிய ராஜ மரியாதையை பிறகு அளிக்கலாம். முதலில் மற்றவர்களிடம் ஆசி பெற்றுக்கொள் என கூறி அவனை அனுப்பி வைத்தார். அனுமனும் அவ்வாறே செய்து முடித்தான். விஸ்வாமித்திரர் சிறிதும் சலனம் காட்டவில்லை. ஆனால் அவர் தனிமையில் இருக்கையில் நாரதர் அவரிடம் அனுமனின் அடாத நடவடிக்கையை எடுத்து கூறி மகரிஷிக்கு சினமேற்பட வைத்து நன்றாக சிண்டு மூட்டி வேலையும் செய்துவிட்டார் கனகச்சிதமாக. ராமனிடம் இதை சொன்ன ரிஷி ஆஞ்சநேயருக்கு தகுந்த படிப்பினை வழங்க உத்தரவிட்டார். தன் குருவுக்கு நேர்ந்த மரியாதை குறைவுக்கு மரண தண்டனையை ஏற்றது என தீர்மானித்து அனுமனை அம்பெய்து கொல்ல ஆணையிட்டான். சற்றும் சிந்திக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளையாகத்தான் நடந்து கொண்டு விட்டதை எண்ணி வருத்தமுற்ற ஆஞ்சநேயர் ராமச்சந்திர பிரபுவின் பாதங்களை சரணடைவதே உகந்தது என்று கருதி ராம ராம ராமா என்று தியானிக்கத் தொடங்கினார். அந்த தெய்வீக ஒளி எங்கும் வியாபித்தது. வில்லாளிகளின் கூரிய கணைகள் அனுமனுக்கு தீங்கெழுதும் இழைக்காமல் மழுங்கி விழுந்தன. முடிவில் தாசனுக்கு தானே தண்டனை வழங்க முன்வந்தார் ராமன். முன்னாளில் வாலியை கொன்ற அவரது அம்புகள் இப்போது மாருதியின் முன் செயலிழந்து போயின. ராமன் சற்று திகைத்துத்தான் போனார். ஒரு முடிவுக்கு வந்தவர் குரு விஸ்வாமித்திரரின் அனுமதி பெற்று பிரம்மாஸ்திரத்தை உபயோகித்தார். அனுமன் உச்சரித்த ராமநாம மந்திரத்தின் ஒளி அதிர்வலைகளுக்கு முன் பயங்கர அழிவை உண்டாக்கும் அந்த அஸ்திரம் கட்டுண்டு நின்றது. அதில் அமிழ்ந்தும் போயிற்று. பிரம்மாஸ்திரத்தை வலுவிழக்க வைக்கும் பிரம்மசிஷ அஸ்திரம், அதையும் முறியடிக்கும் பிரம்மாண்ட அஸ்திரம். ராம் என்ற மந்திர ஒலி அதிர்வுகள் அனுமனை அரண் போல் காத்து நின்றன என்பதே உண்மை. நமக்கு இப்படிப்பட்ட ஒரு தாசனா என்று நெகிழ்ந்துவிட்ட ராமன் அனுமனை ஆறத் தழுவிக்கொண்டார். தன்னை வணங்கிய ஆஞ்சநேயருக்கு மனமுவந்து ஆசி வழங்கினார் கௌசிகர். அதுவரை குழந்தையை கிள்ளி வேடிக்கை பார்த்த நாரதர் முனி இப்போது தொட்டிலை ஆட்டி சமாதானம் செய்யும் நோக்கில் ராஜ ரிஷியை அணுகி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தார். நாரதரே, கலகமூட்டி நன்மை செய்து வைப்பதில் உமக்கு இப்பொழுது திருப்திதானே? ராம நாம மந்திரத்தின் மகிமையை அனைவருக்கும் புரிய வைத்து விட்டீர் அல்லவா என்று புகழ்ந்துரைத்தார் ராஜரிஷி. எல்லாம் அந்த கேசவன் செயல். நம் கையில் என்ன இருக்கிறது?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.